என்ன, லைவ்ல ஆறு பேர் இருக்கீங்க, கமெண்ட்ஸ் ஒன்றும் வரலையே.
கொள்ள வேணாம். நேரலை கமெண்ட்ஸ் ஒன்றும் வரல. வாங்க சிஸ்டர் வாங்க. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க சமையல்லாம் சூப்பரா இருக்கு. உங்க சமையல்லாம் நான் விரும்பி பார்ப்பேன். எப்படி இருக்கீங்க? உங்க வேலையெல்லாம் நல்லா இருக்கா? சமையல்லாம் நல்லா அழகா சமைக்கிறீங்க சிஸ்டர். வீடியோ நல்லா இருக்கு. பசங்க ரெண்டு பேரும் நலமா? ம், நல்லா இருக்காங்க சிஸ்டர். இனிமேதான் வருவாங்க. எட்டு மணிக்கு தான் உங்களுக்கு வேலை முடியும். எட்டு மணி போல தான் வருவாங்க. உங்க பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? உங்க சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா சிஸ்டர்? ம், thank you. தேங்க்யூலாம் எதுக்கு சிஸ்டர்? நமக்கெல்லாம் சமையல்லாம் நமக்கெல்லாம் கை தேர்ந்தது. அதான் உங்க சமையல்லாம் அருமையா இருக்கு சிஸ்டர். பிள்ளைகள் நலம் சிஸ்டர். ம், உங்க வேலையெல்லாம் நல்லா போகுதா? எப்படி இருக்கு உங்க வேலையெல்லாம்? இன்னும் இல்லை சிஸ்டர். சரி சரி, மகிழ்ச்சி சிஸ்டர். நீங்க லைவுக்கு வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்க லைவுக்கு நான் வந்தேன். ரெண்டு மூ- ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்புறம் டைம் கிடைக்கல. வாங்க வாங்க சாய் சாய் சிஸ்டர் வாங்க. நல்லா இருக்கீங்களா? வணக்கம். லைக் போட்டிங்களா? ஃபர்ஸ்ட் லைக்கா நீங்க? நல்லா போகுது சிஸ்டர். சரிங்க சிஸ்டர். அதான் நீங்க சமையல் வீடியோ மட்டும் தானே போடுறீங்க? முன்னாடியெல்லாம் வீடியோ எடுத்து போட் போட்டுட்டு இருப்பீங்க. அந்த ப்ளவுஸ் தைக்கிறது, பி பியூட்டிஷியன் பண்றதெல்லாம். அதான் இப்போ காணுமேன்னு தான் கேட்டேன். மகிழ்ச்சி சிஸ்டர். மகிழ்ச்சியா? ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். சாப்பிட்டீங்களா நீங்க? சாய் சிஸ்டர் வாங்க வாங்க சிஸ்டர் வாங்க. ம், உங்க ஊரு என்னமோ ஒரு ஊர் சொன்னீங்களே, என்ன ஊரு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட உங்க வீடியோ பார்த்தேன் சிஸ்டர். உங்க பேர் மட்டும் சொல்லுங்களேன். ம், காலையில மழை பெய்யும் போது வெயில் அடிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, உங்க பேர் எனக்கு தெரியல. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். உங்க பேர் சொல்லுங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
ம் அந்தமான், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதான் அந்தமான். அதான் அதான் நான் உங்க வீடியோ பழைய வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன் சிஸ்டர். அந்த இயற்கையெல்லாம் காமிப்பீங்கல்ல, பார்த்துருக்கேன். உங்க வீடியோ நான் ஒரு ஆறு மாசம் கிட்ட பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் உங்க சப்ஸ்கிரைபர் தான். நிசா சிஸ்டர் வணக்கம். நிசா சிஸ்டருக்கு வணக்கம் சொல்றாங்க சாய் சிஸ்டர். ம் கொழுக்கட்டை இருக்கா? ஐயோ சிஸ்டர், சும்மா ஒரு நாலு செஞ்சு சாப்பிடலாமேன்ட்டு எள்ளு இருந்துச்சு, அதனால செஞ்சேன். உடம்பு தான் கொஞ்சம் வீக்கா இருக்குங்கிறாங்களா, அதனால செஞ்சு சாப்பிடலாமேன்ட்டு சும்மா ரெண்டு ரெண்டு செஞ்சேன். பசங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டோம். வாங்க சிஸ்டர், உங்களுக்கு இல்லாதா வாங்க சாப்பிடலாம். சாய் சிஸ்டர் வணக்கம்னு சொல்றாங்க, நிசா சிஸ்டர் சொல்றாங்க. சிஸ்டர் அந்தமான் சிஸ்டர், உங்க பேர் மட்டும் சொல்லுங்களேன். உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. டைலரிங் ஒர்க் எப்படி போகுது? இருக்கு, வேலையெல்லாம் நல்லா தான் போகுது. நான் தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, தீபாவளிக்கு முன்னாடியே வாங்கின பிளவுஸு கஸ்டமர் கேட்டாங்க, அதனால விட்டேன், நாளைக்கு கொடுக்கணும். உங்களுக்கு டைலரிங் தெரியுமா சிஸ்டர்? சாய் சிஸ்டர், உங்களுக்கு டைலரிங் தெரியுமா? நாலு நாலு தானா? எனக்கு இல்லையா? நீங்க வாங்க சிஸ்டர், நம்ம ஊருக்கு வரும்போது வாங்க. உங்களுக்கு இல்லாதா செஞ்சு கொடுத்துருவோம். சும்மா கொஞ்சோண்டு போ ஒரு பத்து கொழுக்கட்டை செஞ்சேன் சிஸ்டர். அதுக்கு மேல இங்க சாப்பிட ஆள் இல்லை. ஆமா, நம்ம தான் உட்காந்து சாப்பிடணும். என் பெயர் மாரி அப்படிங்களா சிஸ்டர்? ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். நீங்க இங்கிலீஷ்ல எழுதியிருக்கீங்களா? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதனாலதான் உங்க பேர் கேட்டேன். ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். உங்க பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? பார்த்தேன் வீடியோல. என்னோட பெயர் வள்ளி சிஸ்டர். உடம்பு பார்த்துக்கோங்க. பரவாயில்ல சிஸ்டர், இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? டிஃபன்லாம் செஞ்சிட்டீங்களா? நீங்க எந்த ஊரு? நான் வந்து கும்பகோணம் சிஸ்டர். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட உங்க உங்கள்கிட்ட நான் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருந்தேனே, நான் கும்பகோணம். உம் எனக்கு டைலரிங் தெரியும் சிஸ்டர், ஆனால் செய்வதில்லை. ஏன் சிஸ்டர்? தெரிஞ்சா செய்யுங்க. நம்ம பிளவுஸ் நம்ம தச்சுக்கலாம்ல, கொஞ்சம் கொஞ்சம் செய்யுங்க. நிறைய பேர் அப்படிதான் விட்டுடுறாங்க. நாங்க எல்லாம் வந்தா பத்து பத்தாது. ஆமா சிஸ்டர், நீங்க வந்தா பத்து பத்தாதான். நீங்க நல்ல சமையல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கீங்க. வாங்க, நம்ம ஒரு மரத்தையே காலி பண்ணி, பூசண இலை தானே காலி பண்ணி ஒரு டப்பா மாவு அரைச்சி வச்சிருக்கேன், அதெல்லாம் சுட்டு தின்னுடலாம். வாங்க, எப்ப வர எப்ப வரீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. எல்லோரும் நல்லா இருக்கோம் சிஸ்டர். நீங்க எல்லோரும் நலமா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் சிஸ்டர். பிள்ளைங்க எனக்கு ரெண்டு பசங்க, ரெண்டும் பெண் பிள்ளை இல்லை, ரெண்டுமே ஆம்பளை பிள்ளைங்க தான். ரெண்டு பசங்க. கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கோம். உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க பார்த்தேன், ரெண்டு பிள்ளைங்க தானே உங்களுக்கு பார்த்தேன்.
கண்டிப்பா செய்ய வேண்டும். கண்டிப்பா செய்யலாம் சிஸ்டர். இதுல என்ன இருக்கு? ம் கண்டிப்பா செய்வோம். என்ன சாப்பாடு வேணும்னு மட்டும் சொல்லுங்க. நம்ம வீட்டுல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம தான் எல்லாம். அதனால எதுவும் கிடையாது. வாங்க, எப்ப வரீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. கண்டிப்பா வாங்க. வாங்க சிஸ்டர், நிசா சிஸ்டர். நான் சும்மா வாய் வார்த்தைக்கெல்லாம் சொல்லல, நிஜமா வாங்க. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. என்ன, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற வேற ஊர்ல இருக்காங்க. கண்டிப்பா வாங்க, நம்ம எல்லாரும் தான் உறவு. வர முடிஞ்சா நிச்சயம் வாங்க, கும்பகோணம் தான். உங்கள் வீடியோ வள்ளி சிஸ்டர், உங்கள் வீடியோ மிக அருமையாக உள்ளது. அப்படிங்களா சிஸ்டர்? ஏன் நீங்க கேக்குறீங்க? நான் போனு எங்க பசங்க போனை வச்சுதான் வீடியோ எடுக்கிறேன். எங்க பசங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க புதுசா வாங்கிப்பாங்க போனு. எனக்கு அவங்க வச்சிருக்கிற போனை எனக்கு தள்ளி விட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சதை வச்சு எடுக்கிறேன். பசங்க தான் சொல்லி கொடுப்பாங்க, சொல்லி கொடுத்ததை வச்சு எடு எடுக்கிறேன் நான். ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், சாய் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். உங்க வீடியோஸ் நல்லா அழகா அருமையா தான் சிஸ்டர் இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு நாலு வீடியோ பார்த்தனே, பார்த்து கமாண்ட் போட்டேன். நான் நாலு வீடியோ பார்த்தா ரெண்டு வீடியோக்கு தான் சிஸ்டர் நான் கமாண்ட் போடுறது. ஏன்னா எனக்கு கமாண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. சில பேருக்கெல்லாம் கமாண்ட் போடுறதே காட்ட மாட்டேங்குது, அது என்னன்னு தெரியல. ஆமா சிஸ்டர், ரெண்டு குழந்தைங்க. அதான் நான் பார்த்தேன் சிஸ்டர், நானு உங்க வீடியோஸ் பார்த்தேன். பிள்ளைங்க நல்லா அழகா இருக்கிறாங்க, நல்லா படிக்க வைங்க சிஸ்டர். மிக்க மகிழ்ச்சி சாய் சிஸ்டர். சாய் சிஸ்டருக்கு நிசா சிஸ்டர் சொல்றாங்க மகிழ்ச்சின்னு. ஓகே, பசங்கள் டியூஷன் அழைக்க போகணும், பாய். ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர், போயிட்டு வாங்க, பார்த்துக்கோங்க. உம் இப்போ எங்க பார்த்தாலும் வர மழை வர பெய்யுது. பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வெந்நீரே வச்சு கொடுங்க, எங்க பார்த்தாலும் காய்ச்சல் வருதுங்கிறாங்க. மகிழ்ச்சி சிஸ்டர், போயிட்டு வாங்க, போய் பிள்ளைங்களை அழைச்சிட்டு வாங்க. உம் நிசா சிஸ்டர் ஏதோ சொல்றாங்க இங்கிலீஷ்ல. சாய் சிஸ்டருக்கு சொல்றீங்களா? அவங்க பிள்ளைங்களை கூப்பிட போயிட்டாங்க சிஸ்டர். உம் கமாண்ட் பிரச்சனை நிறைய பேருக்கு உள்ளது. ஆமா ஆமா சிஸ்டர். இப்ப நீங்க ஒரு அஞ்சு வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அந்த அஞ்சு வீடியோவுக்கு நான் லைக் போட்டுருவேன். ஆனா நான் வந்து கமாண்ட் போடுறது வந்து ஒரு ரெண்டு மட்டும் போடுவேன் எல்லாருக்குமே. நிசா சிஸ்டர் வீடியோ நிறைய நிறைய எல்லாத்துக்குமே நான் லைக் போட்டுருவேன். எனக்கு நான் வந்து யார் யாரெல்லாம் எனக்கு இதுவோ, நான் வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன், என்னை யார் யார் ஃபாலோ பண்றாங்களோ எல்லாருக்கும் போட்டுருவேன், லைக் போட்டுருவேன். ஆனா அந்த கமாண்ட் போடுறது மட்டும் ரெண்டு ரெண்டு தான் போடுவேன். ஏன்னா எல்லாருக்கும் கமாண்ட் போடணும்ல, அதனால ரெண்டு ரெண்டு தான் போடுவேன். அதான் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குதான். உங்களுக்கு நாங்க எல்லாம் இருக்கோம், எல்லா உறவுகளும் தான் வள்ளி சிஸ்டர். அப்படிங்களா? மகிழ்ச்சி சிஸ்டர். நானும் எனக்கும் வந்து நாலு பேர் கூட தான் சிஸ்டர் நானும் பிறந்தேன். எங்க வீட்டுல நான் மூத்த பொண்ணு தான். எனக்கு அதனாலதான் எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். நம்ம வந்து கூட பிறந்தாதான் உறவுன்னு இல்லை. நான் இது வந்து லைவுக்காகவோ இல்லை சேனலுக்காகவோ பேசல, என்னோட மனசுல இருந்து தான் நான் சொல்றேன், சரிங்களா? எப்ப வேணாலும் நீங்க நம்ம வீட்டுக்கு வரலாம். என்ன என்ன போகும்போது என்ன எடுத்துட்டு போக போறோம்? ஒன்றும் கிடையாது. என்ன நம்மளை வந்து நினைச்சு நாலு பேர் சந்தோஷப்பட்டா போதும். நம்மளை பார்த்து நாலு பேர் ஐயோ பரவாயில்ல அப்படின்னு நல்லா வாழ்த்துனா போதும். ஓகே பாய், போயிட்டு வாங்க சிஸ்டர், போயிட்டு வாங்க சாய் சிஸ்டர், போயிட்டு வாங்க. ஓகே சிஸ்டர், லைவு என்னை எத்தனை மணிக்கு சிஸ்டர்? உங்க லைவ் எத்தனை மணிக்கு டெய்லி எத்தனை மணிக்கு? நான் வந்து எப்பயாவது தான் சிஸ்டர் போடுவேன். போட்டால் சாயந்தரத்தில் போடுவேன். ஒரு ஏழு மணி ஆறரை மணிக்கு போடுவேன். எப்பயாவது போடுவேன், நாலு நாளைக்கு ஒரு தடவை. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். உண்மைதான் வள்ளி சிஸ்டர். ஆமாங்க சிஸ்டர், உண்மைதான். நமக்கு வேற என்ன இருக்கு சொல்லுங்க. இப்ப பாருங்க, நம்ம நம்மளோட பிறந்தவங்க, உறவுக்காரவங்க எல்லாரும் ஒவ்வொரு ஊர்ல இருக்காங்க, ஒவ்வொரு திசையில இருக்காங்க. நம்ம யாருக்கிட்டையும் பேச முடியல. இந்த வந்து யூடியூப் சேனல் மானிட்டேஷன் கிடைக்கிது, கிடைக்கல. இத இதுல வந்து வர வந்து உறவுகள் வந்து கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கு, அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். போயிட்டு வாங்க. அன்புடன் இனிய இரவு வணக்கம். வாங்க பாலா கலை, வாங்க. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நீங்க வந்து. எங்க சேனல் பக்கமே நீங்க காணுமே. நல்லா இருக்கீங்களா? நான் உங்களோட சேனலுக்கு கூட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட வந்து லைக் போட்டு வந்தேன். நல்லா இருக்கீங்களா? ஹாய், வாங்க வாங்க ராஜா பிரதர் வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு வந்துட்டீங்களா? ம் குட் ஈவினிங், குட் ஈவினிங். இரவு வணக்கம், இரவு வணக்கம் பிரதர். நல்லா இருக்கீங்களா நீங்க? நான் நல்லா இருக்கேன். ஊருக்கு வந்துட்டீங்களா? வீடியோஸ் பார்த்தேன். ஃப்ளைட் ஏறினீங்க. நம்ம ஊருக்கு வந்துட்டீங்களா இல்லை வேற நாட்டுக்கு எங்கேயாவது போயிருக்கீங்களா? கமான் கமாண்ட் வந்து பொறுமையாக வருது. கமாண்ட்ஸ் வந்து நீங்கள் போடுறது வந்து கொஞ்சம் லேட்டாக வருது. அதனால தான் நான் கொஞ்சம் லேட்டாக படிக்கிறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. என் அன்பு மகள் திருமண விஷயமாக நேரலை கொண்டிருந்தேன். திருமணம் ஜனவரி மாதம் முடிந்த பிறகுதான் அப்படிங்களா? சரிங்க சரிங்க. ம் பா பாலக்கலை நீங்கள் பிரதர் தானே நீங்கள்?
ஏன்னா இன்னொருத்தவங்க இந்த பேர்ல வருவாங்க கலைன்னு, அதுக்கு தான் கேட்குறேன். ரொம்ப நாளா ஆச்சா லைவ் போட்டு, அதான். வாங்க வாங்க, உங்க பேர் சொல்லுங்க. நான் உங்க சேனல் நிறைய பார்த்துருக்கேன், லைக் போட்டிருக்கேன். நீங்க டிரைவர் தானே? உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? ம் எத்தனை வருஷம் டைலரிங் வழி சிஸ்டர்? நான் சிஸ்டர் நான் ஒரு பதினெட்டு வருஷம் இருக்கும் சிஸ்டர். பதினெட்டு வருஷம் இருக்கும். எங்க பையனுக்கு ஒரு மூணு வயசா இருக்கும்போது ஆரம்பிச்சேன். பதினெட்டு வருஷம் இருக்கும். ஒரு பன்னெண்டு வருஷம் கடை வச்சிருந்தேன். இப்ப இப்பதான் ஒரு ரெண்டு வருஷமா தான் கடை எடுத்துட்டு வீட்லயே போட்டு தச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், டைலரிங் கிளாஸ். ஆமாம் சிஸ்டர், நம்ம ஊருக்கு வந்துட்டேன், கொஞ்சம் டயர்டா இருக்கு சிஸ்டர். அப்படிங்களா? நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஆமாம் மாமா அனேதானே கலை. ஆமா ஆமா, சொன்னீங்க சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். ம் சூப்பர் சூப்பர் சிஸ்டர். அதான் ஒரு பதினெட்டு வருஷமா தைக்கிறேன் சிஸ்டர். இப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ரெஸ்ட் கேட்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன பண்றது? சிஸ்டர் அடுத்த மாதம் பயணம் தொடரும். அப்படிங்களா? அடுத்த மாதம். சரி சரி, ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. திருவண்ணாமலைக்கு தானே வந்திருக்கீங்க? அனைவரும் நலமா? ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க பிரதர். பசங்க வருவாங்க, ஒரு எட்டு எட்டரை மணிக்கு வருவாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சிஸ்டர், நல்லா இருக்கேன் நானு. நீங்க எப்படி இருக்கீங்க? ம் உங்க பேர் என்ன? உங்க நீங்க சேனல் தான் வச்சிருக்கீங்க, எனக்கு சரியா தெரியல. உங்க பேர் சொல்லுங்களேன். ம் சிஸ்டர் எங்க ஊர்ல மழை. ஆமா, எங்க ஊர்லயும் இங்க மழை தான். இப்பதான் கொஞ்சம் சாயந்தரத்துல இருந்து விட்டுருக்கு, என்னன்னு தெரியல. இரவு என்ன சாப்பாடு? இரவு வந்து இட்லி, இட்லி சாம்பார். உடம்ப பார்த்துக்கோங்க சிஸ்டர், ரொம்ப முக்கியம். ஆமா, உடம்பு ரொம்ப முக்கியம்தான். கொஞ்சம் விட்டுட்டேன், இப்போ சிரமப்படுறேன், என்ன பண்றது? என் சிஸ்டர் செல்லம் எப்படி இருக்கீங்க? வாங்க யோகா சிஸ்டர், யோகாங்கிற அமுதா சிஸ்டர் வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு உங்க சேனலு? வாங்க. என்னுடைய பெயர் அன்பு. ஓ, உங்க பெயர் அன்பா? அதான் நீங்க இங்கிலீஷ்ல போட்டிருக்கீங்க, எனக்கு தெரியல. ம் வாங்க அன்பு சார் வாங்க. உங்க லைவ் ஏழரை மணிக்கா? வாங்க, இந்த இப்போ முடிச்சிருவேன் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல. உங்க லைவுக்கு வர. நல்லா இருக்கீங்களா? வேலை முடிஞ்சிருச்சா? ஹாய் என்று சொல்வீர்கள். ஹாய் ஹாய் அப்படின்னு வணக்கம், அதான் நம்ம பண்பாடு. வணக்கம்.
ம் என் அன்பு பாசமலர் யாருன்னு தெரியலையே. சரி சிஸ்டர், டைலர் நல்ல தொழில் தான். ஆமாம் பிரதர், நான் கிட்டத்தட்ட என் பிள்ளைங்களுக்கு மூணு வயசாக இருக்கும்போது ஆரம்பித்தேன். இன்னைக்கு நான் ஆரம்பித்து ஒரு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு பன்னெண்டு வருஷம் கடை வச்சுருந்தேன். நிறைய நல்லா இருந்துச்சு அந்த வேலை. இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷமாக பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் காலேஜ் முடிச்சோடனே வீட்டில் போட்டு தச்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல தொழில் தான். அந்த தொழில் மாதிரிலாம் இருக்காது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து பிடிச்ச வேலை, நான் பிடிச்சு கற்றுக்கிட்ட வேலை. கற்றுக்கிட்டேன். சின்ன வயசுலலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு செஞ்சேன். வாங்க யுகா முகேஷ் சிஸ்டர், நீங்கள் தானா? நான் யாரோ தெரியல, நம்மளை ஏதோ இது பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் கமெண்ட் படிக்கல. வாங்க சிஸ்டர், ஒவ்வொரு ஐடியா மாத்துறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியல சிஸ்டர். யு யுகா முகேஷ் எனக்கு தெரியுது. அமுதா சிஸ்டர் நீங்கள் தானே தெரியுது. வாங்க, என்னாச்சு உங்கள் சேனல் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, என்னாச்சு? சிஸ்டர் என்னுடைய மனைவி நல்லா சமைப்பாங்க. மட்டன் குழம்பு நல்லா காரமாக செஞ்சு ஒரு கட்டு. ஐயோ, நம்ம வாழ்க்கையில சாப்பாடு ரொம்ப முக்கியம். என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சாப்பாடு எனக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். என்ன சாப்பாடு நமக்கு ரொம்ப முக்கியம். சாப்பிடுங்க, இதெல்லாம் நல்லா சாப்பிட்ற வயசு தானே, சாப்பிடுங்க. அதுவும் நம்ம வீட்டு சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு. அதுவும் உங்கள் ஒய்ஃப் கையால், வீட் வீட்டுக்காரங்க கையால் செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் கேட்டேன்னு சொல்லுங்க. இது மாதிரி அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க கும்பகோணத்தில், கேட்டேன்னு சொல்லுங்க. கும்பகோணம் வந்தால் அழைச்சிட்டு வாங்க. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா, கோயிலுக்கு கீழுக்கு வந்தீங்கன்னா வந்துட்டு போங்க. பழைய வருது சிஸ்டர், ஆனால் என்னோடக்கு தெரியல, ஓட மாட்டேங்குது. அப்படியா, என்னன்னு தெரியலையே சிஸ்டர். பழைய ஐடி வந்து பழைய ஐடி உங்களுது இல்லையே சிஸ்டர். இப்போ நீங்கள் புது ஐடியில் வச்சுருக்கீங்க. எனக்கு பழைய ஐடி இருந்தால் எனக்கு ஒரு வேறு கமெண்ட் பண்ணுங்க. அதில் உங்க வந்து புது ஐடி தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு கூட புது ஐடியில தான் வந்துருந்துச்சு வீடியோ. சிஸ்டர் என்னுடைய மனைவி நல்லா சமைப்பாங்க, எனக்கு பிடிச்சா எல்லாம் செஞ்சு தரேன். அதெல்லாம் பெரிய வரம். பிடிச்சதை செஞ்சு தரதெல்லாம் பெரிய வரம் தான். என்ன நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம சாப்பிட்றது, நம்ம போடுறோம் பார்த்தீங்களா ட்ரெஸ்ஸு, இது மட்டும்தான். இதுக்கு இது வந்து ரெண்டுத்துக்கும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன நம்மக்கிட்ட இருந்தா நம்ம இன்னும் ரெண்டு பேருக்கு நம்ம வந்து சாப்பாடு நம்ம கையால கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு.
நான் வீட்டு சாப்பாடு நல்லா சாப்பிடுவேன் சிஸ்டர், என்னோட மனைவி கையால். அதான் அதான் வீட்டில் சாப்பிட்டாதான் பிரதர் நல்லா இருக்கும் சாப்பாடே. நீங்கள் போய் ஹோட்டல்லெல்லாம் போயிட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் ம்ஹும். ஹோட்டல் சாப்பாடு எனக்கே பிடிக்காது. என்ன எங்கள் பசங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வீட்டு சாப்பாடு ஒரு ரசம் வச்சு முட்டை பொரியுமா நம்ம சாப்பிட்லான்னு தான் சொல்லுவாங்க. வீட்டு சாப்பாடு தான் நமக்கு என்றைக்குமே பெஸ்ட்டு. சாப்பிடுங்க சிஸ், சாப்பிடுங்க பிரதர், நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க ஊருக்கு. இந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, அப்படியே இருக்குது. அப்படியா? நான் பார்க்குறேன் சிஸ்டர். நீங்கள் தான் என்னோட வீடியோவில் கமெண்ட் போட்டிருக்கீங்க, நான் பார்க்குறேன். உங்கள் வீடியோ நான் பார்த்துட்டு நான் முந்தா நாளே நான் உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர், நம்ம ஊரில் தான் இருக்கேன். அண்ணாமலையார் ராஜகோபுரம் எங்கள் வீட்டுக்கு எதுக்கே தான் பார்த்து. அப்படியா? நான் அங்கே நாங்கள் அந்த அங்கே வந்து கிரிவலம் நடக்க வரோம்ல, கிரிவலம் நடக்க வந்தோம்னா அந்த அந்த வந்து முன்னாடி சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு கிரிவலம் நடந்து வருவோம். நான் வந்து ஒரு மூணு மாதம் இருக்கும் கிரிவலம் வருவோம் நாங்கள். ஆனால் இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, தொடர்ந்து வரணும்னு தான் நினச்சேன், என்னால் வர முடியல. பார்ப்போம், இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போகட்டும். ஜனவரி பிறந்தவொன்னே தான் வரணும். ஒரு தடவை பசங்க கூட தான் வரணும். எங்கே பாப்புற?
ஐநூறுரூவா உனக்கு ரீசார்ஜ் போடணும்.
யாருக்கு?
பேச பேச சொல்கிறேன்.
ம் சிஸ்டர் உங்களுக்கு லைக் போட்டேன், சந்தோஷம். அஞ்சாவது லைக்குங்களா? சரி சரி சரி, சந்தோஷம். சாப்பிடுங்க. நைட்டு என்ன சாப்பாடு சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. அமுதா சிஸ்டர் சொல்லுங்க, என்னாச்சு உங்களுக்கு? சாப்பிட்டீங்களா? டிஃபன் செஞ்சிட்டீங்களா? பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்காங்க? காலேஜ் போகிறாங்களா? லைவ் நேரமாச்சு. மிக்க நன்றி சார், மிக்க நன்றி. நீங்கள் போயிட்டு லைவ் போட்டுட்டே இருங்க, இந்த வரேன். நீங்கள் உங்கள் லைவ் ஒரு மணி நேரம், இந்த வந்துடுறேன். நான் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? இருபத்தி நாலு நிமிஷம்.